சென்னையை அடுத்த சேலையூரில் அடுக்குமாடி கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்கள் 2 பேர் சாரம் சரிந்ததில் 3வது தளத்திலிருந்து தவறி விழுந்து பரிதாபமாக உயிரிழந்தனர். தமிழ்நாடு ஊதுபை அலங்கார தொழிலாளர்கள் சங்க அறிமுக விழா ஈரோட்டில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சங்க நிர்வாகிகள் ஊதுபை அலங்கார தொழிலை சிறு தொழிலாக அங்கீகரிக்க வேண்டுமென வலியுறுத்தினர். தங்களது நலனுக்காக தனி நலவாரியம் உருவாக்கி சலுகைகள் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். நாகர்கோவில் அருகே வெள்ளாடிச்சி விளை பகுதியில் நூர்ஜஹான் என்பவரது வீட்டின் பின்பக்க கதவை உடைத்து 30 பவுன் நகைகள் மற்றும் 50,000 ரூபாயை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துள்ளனர். சவுதி அரேபியாவில் உள்ள மகன்களை சந்திப்பதற்காக நூர்ஜஹான் சென்றிருந்த நிலையில் கொள்ளையர்கள் தங்களது கைவரிசையை காட்டியுள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள சுரங்கன் வட்டம் ஏரியில் குமரேசன் என்பவர் மீன் பிடிப்பதற்காக வீசிய வலையில் 12 அடி நீள மலைப்பாம்பு சிக்கியது. அதனை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டு வனப்பகுதியில் விட்டனர். மழை வெள்ளத்தில் பாம்புகள் அடித்து வரப்பட வாய்ப்புள்ளதால் நீர்நிலைகளில் பொதுமக்கள் இறங்க வேண்டாம் என தீயணைப்புத் துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே தூய ஆவியானவர் ஆலயத்தில் புனித சவேரியாரின் 146வது ஆண்டு சப்பரத் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சப்பர ஊர்வலத்தின் போது சாலையின் இருபுறமும் நின்றிருந்த பொதுமக்கள் உப்பு, மெழுகுவர்த்தி, பட்டு துணிகள், மலர்கள் ஆகியவற்றை காணிக்கையாக அளித்து வழிபட்டனர். புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவில் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியுள்ளது. வானவேடிக்கைகளுடன் 5 மனோராக்களிலும் கொடி ஏற்றப்பட்டது. சந்தனக்கூடு விழா வரும் 11ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதேபோன்று வேலூரில் உள்ள காதர்வலி ஜண்டாவில் 47வது சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. இந்துக்கள் அறக்கட்டளையால் நடத்தப்படும் இந்த விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். தேனி மாவட்டம் போடிப்புதூரில் உள்ள காதர் அவுலியா பள்ளிவாசலில் நாகூர் ஆண்டவர் பிறையையொட்டி கொடி ஏற்றப்பட்டது.